நிலவட்டுமாக கணியத்திற்குள் எல்லாரும் நெல்லியாகவே நாட்டினுடைய சுதந்திர தின விழாவை எதிர்நோக்கி இருக்கிற இந்த தருணத்தில் இன்னமும் முழு சுதந்திரம் கிடைக்காத ஒரு சமூகமாக வஞ்சிக்கப்படுகிற ஒரு சமூகமாக உரிமைகள் பறிக்கப்படுகிற ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதில் மிகுந்த கவலையும் வருத்தமும் நாம் அடைகிறோம் சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு பல்வேறு மதங்களையும் மார்க்கங்களையும் கொண்டிருக்கிற ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு ஒரு ஜனநாயக நாடு இந்த நாடு சுதந்திரமடைவதற்கு சுதந்திர வேட்கையை தூண்டிய அதற்காக பெரும் பங்காற்றிய ஒரு சமூகத்தை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்குண்டான எல்லா சதி திட்டங்களையும் சதி வேலைகளையும் தொடர்ந்து அது செய்து கொண்டிருக்கிறது சில நாட்களுக்கு முன்னால் இதையும் செய்திருக்கிறது இந்த மார்க்கத்தினுடைய அசைக்க முடியாத இந்த சமூகத்திற்கு ஒரு பெரும் கௌரவமாக மரியாதையாக இருந்து வந்த வகுப்பு வாரியத்திலையும் கை வைத்திருக்கிறார் பொதுவாகவே எல்லா காலங்களிலேயும் ஆளுகிற இந்த பாசிஸ் அரசாங்கம் எந்தெந்த வழிகளிலேயெல்லாம் முஸ்லீம்களின் மீது கை வைக்க முடியுமோ அவர்களின் உரிமைகளை பறிக்க முடியுமோ எல்லா வழிகளையும் பயன்படுத்தி கடந்த காலங்களில் அது வெற்றி கண்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை ஒரு பாபரி மசிதி வழக்கில் இருந்து முத்தலாக்கினுடைய பிரச்சனை பொது சிவில் சட்டத்தினுடைய பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் சட்டங்களை கொண்டு வந்து சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்டங்களில் அப்பட்டமாகவே இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டும் இந்த சட்டத்தில் எந்த சலுகையும் இல்லை என்று வெளிப்படையாக அவர்கள் அறிவித்த பல்வேறு மோசமான மசோதாக்கள் எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் இன்றைக்கு வர இருக்கக்கூடிய சில மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தலோ என்னவோ மீண்டும் ஒரு வகுப்புவாத மதவாத பிரச்சனையை கையில் எடுப்பதற்காக வேண்டி வகுப்பு வாரியத்தின் மீது கை வைத்திருக்கிறது இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை வேறு முந்தைய முஸ்லீம்களையும் தற்கால முஸ்லீம்களையும் இனி வர இருக்கக்கூடிய முஸ்லீம்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அவர்கள் எல்லோரும் ஓரிடத்தில் சங்கமித்துக் கொள்வதற்காக வேண்டி அருமிநாயகம் சல்லல்லாஹு அலீஹி வசல்லம் என்பவர்கள் உருவாக்கி வைத்த வகுப்பினுடைய சட்டங்கள் அதை மாற்றுவதற்கும் அந்த சட்டங்களை தங்களுக்கு சாதகமாக மட்டுப்படுத்துவதற்கும் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வக்கஃப நிலங்களை தன் சுய உடமையாக சொந்த உடமையாக ஆக்கிக் கொள்வதற்கும் இனிமேலும் பல ஆக்கிரமிப்புகளை செய்வதற்கும் உண்டான வழிகள் என்னவோ அந்த வழிகளை எல்லாம் வக்கஃப வாரிய மசோதா வக்கஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரில் நேற்றைய தினம் முந்தைய தினம் கொண்டு வந்திருக்கிறது கணித்திற்குரிய எல்லாரும் நல்லடியார்களே இந்த சமூகம் ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாத ஒரு சட்டம் என்று சொன்னால் வக்கப்பினுடைய சட்டம் என்று சொல்லலாம் உண்மையில் சொல்ல போனால் நிறைய ஆளின் பெருமக்களும் கூட சட்டத்தை பற்றி பெருவ பெரிதாக தெரிந்து கொள்வது மதரசாக்கள் நடத்தப்படுகிற பாடத்தினுடைய திட்டத்திலும் கூட தொழுகை நோன்பு ஜகாத் ஹஜ் என்றெல்லாம் அந்த தலைப்புகள் வருகிற வழியில் சட்டம் கடைசியாக இருப்பதனாலவோ என்னவோ அந்த பாடங்கள் எல்லாம் பெரும்பாலும் ஓதி கொடுக்கப்படுவதில்லை என்பதும் ஒரு காரணம் வகுப்பினுடைய விஷயம் திருவானார் செல்லாக வலிய மன்னவர்களுடைய காலம் தொட்டு கடந்த ஒரு ஒரு நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வரை வகுப்பினுடைய சட்டம் வகுப்பினுடைய நிலைகள் வகுப்பு செய்யக்கூடிய அந்த சதக்கத்தை ஜாரியா அது சம்பந்தமான விழிப்புணர்வு இந்த சமூகத்திற்கு நிறைய இருந்திருக்கிறது கடைசி ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளில் வக்கஃபின் மீதுண்டான பார்வையும் அதன் மீதுண்டான அக்கறையும் இந்த சமூகத்திற்கு மிகவும் குறைந்து போயிருக்கிறது இன்னமும் சொல்ல போனால் சர்வதேச இந்திய அளவில் வக்கஃபு செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை விட்டு சொல்லிவிடக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு மக்கள் வகுஃபு செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்னாலும் நாள் வரை அவனுக்கு நன்மையை தரக்கூடிய இதா மாத்தல் இன்சானு பெருமானார் ஒரு மனிதன் ஆகிவிட்டால் மூன்று காரியங்களை தவிர மற்றவைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடுகிறது அவனுக்கு பயன் தரக்கூடிய பயனுள்ள கல்வி அவனுக்காக வேண்டி துவானா செய்யக்கூடிய சாலையான அவனுடைய குழந்தைகள் சந்ததியினர்கள் மூன்றாவது பெருமானார் சொல்லுவார்கள் சதக்கத்துன் ஜாரியத்துன் இந்த உம்மத்தினுடைய மேம்பாட்டிற்காக வேண்டி இந்த சமூகத்திலே வறியவர்களுக்காக ஏழைகளுக்காக வேண்டி அல்லாஹிற்காக வேண்டி அவன் தந்துவிட்டு போகக்கூடிய சதகங்கள் தான தர்மங்கள் சொத்துக்கள் அவன் முபாத்தாகிவிட்டாலும் நாளை மறுமை வரை அதற்கான நன்மைகள் அவனுக்கு எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னார்கள் அருவிநாயகன் செல்லம் அதனால் அதனால்தான் மார்க்கத்தில் உயர்ந்த சதக்கத்தை ஜாரியா என்பதற்கு வக்கஃபிற்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது சாதாரணமாக ஹதியாச்சி ஒண்ணு இருக்கு பள்ளிவாசலுக்கு நான் இது அன்பளிப்பா கொடுக்கிறேன் அன்பளிப்பினுடைய சட்டம் என்பது வேறு வக்கஃபினுடைய சட்டம் என்பது வேறு வக்கஃபினுடைய சட்டத்தை மட்டும் ஒரு மூன்று மணி நேரம் தனி தலைப்பாக எடுத்து பேச முடியும் அவ்வளவு சட்டங்கள் இருக்கிறது மார்க்க சட்ட நூல்களில் ஹிதாயா உட்பட எல்லா மார்க்க சட்ட நூல்களிலேயும் கிதாபில் வக்ஃபி என்று தனி தலைப்பிட்டு தனி புத்தகங்களே அதற்கு துவக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சட்டங்கள் எவ்வளவு ஆழமானது எவ்வளவு நுட்பமானது என்பதை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு பள்ளிக்கு ஒருவர் வக்கஃப்பு செய்கிறார் என்று சொன்னால் அதன் மீது உண்டான நம்முடைய பார்வை வேறு ஒருவர் பள்ளிக்கு வாங்கி தருகிற அன்பளிப்புகள் அளிப்புகள் சதக்காக்கள் அதனுடைய பார்வை வேறு

அந்த நன்மையும் அவருக்கு போய் சேருகிறது ஏன் ஒரு திருடன் திருட்டுத்தனமாக அந்த மரத்திலிருந்து ஏதேனும் பழங்களை அவன் பறித்துக் கொண்டு போனாலும் சதகாவினுடைய நன்மை அந்த மரத்தை நட்டு வைத்தவருக்கு கிடைக்கிறது என்று பெருமானார் சொல்லலாஹு வலீஹி வசல்லம் அவர்கள் ஒரு சதக்கத்தின் ஜாரியாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு நன்மைகளை பற்றி செல்லலாகு வலீஹி வசல்லம் தெளிவுபடுத்தி இருக்கிறார் சாதாரணமாக ஒரு மரத்திற்கே இவ்வளவு நிலை என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டி ஒருவர் செய்துவிட்டு போகிற வக்குஃபினுடைய நிலை ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு மதரசாவிற்கு ஏதேனும் ஒரு மார்க்கத்தினுடைய நற்காரியங்களுக்காக வேண்டி ஒருவர் செய்துவிட்டு போகக்கூடிய வக்ஃபினுடைய நிலை ஒரு மும்மீனுக்கு அல்லாம இடத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்துகளை பெற்றுத்தரும் என்பதை நாம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் உங்களுடைய வக்குஃப் இந்த மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சதக்கத்தை ஜாரியாக கடந்த கால எல்லா முள்ளடியார்களும் நம்முடைய மூதாதையர்களும் மார்க்க அறிஞர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சமேனும் ஒரு நிலத்தையாவது நாம் வகுப்பு செய்துவிட்டு சென்றுவிட வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருந்திருக்கிறார்கள் நாம் இப்படியாவது ஒரு இடத்தை வாங்கி ஒரு வீட்டை கட்டிவிட வேண்டும் ஒரு வாழ்நாள் கனவாக நாம் வைத்திருப்பதை போல் நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்ச மேலும் ஒரு நிலத்தை சொந்தமாக வாங்கி இந்த பள்ளிக்கு நாம் தானமாக கொடுத்து விட வேண்டும் அல்லது ஏதேனும் ஒரு இடத்தை வாங்கி சில கடைகளை கட்டிவிட்டு அதில் வருகிற லாபத்தை முஸ்லீம் சமூகத்திற்கு செய்து விட வேண்டும் என்றெல்லாம் கடந்த காலத்தினுடைய மார்க்க அறிஞர்களும் கடந்த கால மக்களும் அதில் கடுமையான அக்கறை காட்டியிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக அளவில் உள்ள வெறுமனை இந்தியாவினுடைய அளவில் மட்டும் பார்க்கிற போது கடந்த காலங்களில் வகுப்பின் மீது நம் சமூகத்தினுடைய அக்கறையும் பார்வையும் எவ்வளவு அதிகமாக இருந்திருக்கிறது என்பதை ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்து மதிப்புகளை கொண்ட ஒரே வாரியம் சுமார் ஒன்னேகால் லட்சம் கோடி மதிப்பிற்குண்டான அளவு சொத்துக்கள் வகுப்பு வாரியத்திற்கு இந்திய அளவில் சொந்தமானது ஒருவர் வகுப்பு வாரியத்தினுடைய இந்தியாவினுடைய வகுப்பு வாரியத்தில் நூறில் ஒரு பத்து சதவீதத்தை மட்டும் உண்மையில் எதற்காக வக்கஃபு செய்யப்பட்டதோ அதற்கு பயன்படுத்தி இருந்தால் கூட இன்றைக்கு முஸ்லீம்களில் ஒரு ஏழைகளை நாம் பார்த்திருக்க முடியாது எண்ணித்திருக்குரியவர்களே அவ்வளவு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளில் இந்த வாரியத்திற்கு வக்கஃபு வாரியத்திற்கு சொத்துக்கள் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு தூரம் அவர்கள் வக்கஃப செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம் இந்த உலகத்தில் முதன் முதலாக வக்கஃபு அருமை அருமிநாயகன் சொல்லல்லாஹ் வலீஹி வசல்லம் என்ன முகைரிவு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் ஓர் போர்க்களத்திற்கு முன்னால் பெருமானாரிடத்திலே வருகிறார் நாயகனே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் முஸ்லீமாகிறேன் பெருமானாரின் கைப்பிடித்து முஸ்லீமாக விட்டதற்கு பிறகு போர்க்களத்திற்கு புறப்படுகிற போது பெருமானாரிடத்திலே அந்த சஹாபி சொன்னார் அல்லாஹனுடைய தூதரவர்களே ஒருவேளை இந்த போர்க்களத்தில் நான் கொல்லப்பட்டேன் என்று சொன்னால் எனக்கு இன்னென்ன இடங்களில் இவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருக்கிறது குறிப்பாக இரண்டு சொத்துக்கள் அந்த இரண்டையும் நான் தங்களுக்கு அன்பளிப்பாக தந்துவிட்டேன் எனக்கு பின்னால் அதற்கு தாங்கள் உரிமையாளராகி விடுகிறீர்கள் என்று பெருமானார் சொல்லல்வா வலீஹி வசல்லம் மன்னவரிடத்திலே சொல்லுகிறார் போரிலே கலந்து கொண்டு சகீதாகி விடுகிறார் பெருமானாரிடத்திலே இரண்டு சொத்துக்களும் அவர்களுடைய கைக்கு வருகிறது பெருமானார் சொல்லல்வாஹு வலிஹிவசல்லம் இரண்டையும் மக்களுடைய நலனுக்காக வேண்டி வக்குஃபு செய்கிறார்கள் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே முதன் முதலாக வக்குஃபிசு செய்த இரண்டாவது அல்விநாயகன் இரண்டாவதாக உமர்வதி அல்லா அவருடைய வரலாற்றை பார்க்கிறோம் கைவருடைய போர்க்களத்திலே ஒரு பெரும் கொண்ட சொத்து உமர்வது என்பவர்களுக்கு பங்காக கிடைக்கிறது பெருமானாரிடத்திலே வருகிறார்கள் நாயகமே என்னுடைய வாழ்க்கையில் என்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் இதே போன்ற உயர்ந்த சொத்துக்களை நான் பார்த்ததில்லை எனவே இதை நான் தானமாக வழங்கி விடுவதற்கு விரும்புகிறேன் தங்களுடைய உத்தரவை நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீர்களோ அதை செய்து விடுகிறேன் என்று கேட்டபோது சகல்வாக வணிக மன்னவர்கள் அந்த சொத்தினுடைய அசல் உன்னிடத்தில் இருக்கட்டும் அதன் லாபத்தை நீ வகுப்பு செய்து விடுவீராக என்று பெருமானார் உத்தரவிட்டார்கள் அமர்வத மன்னவர்கள் அப்பொழுதுதான் வக்ஃபினுடைய சட்டத்தை தெளிவாக எழுதி வைத்தார்கள் இந்த இடம் இந்த சொத்து இதனுடைய அசல் எனக்கு சொந்தமானது அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்தை நானும் எனக்கு பின்னால் என்னுடைய சந்ததிகளும் நிறுவன அதை அனுபவிக்க முடியும் அதில் வரக்கூடிய லாபங்கள் இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி நான் வகுப்பு செய்கிறேன் யார் இந்த நிலத்தை இந்த சொத்தை நிர்வகிக்கிறாரோ அவரை இந்த சொத்தை நிற்க நிர்வகிப்பதற்கு தேவையான அளவு போதுமான அளவு அவருக்கு உண்டானதையும் அவர் சாப்பிட்டுக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்று அமர்வு எவ்வாறு அன்பு அவர்கள் வக்கஃபினுடைய சட்டத்தை எழுதி வைத்துவிட்டு கடைசி எழுதுவார்கள் இந்த நிலத்தை இனி வெறுப்பதற்கோ அல்லது இதில் வேறு ஏ வாரிசு உரிமை சொந்தம் கொண்டாடுவதற்கோ இதை பிற நபர்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்கோ யாருக்கும் அனுமதி இல்லை என்கிற அமர்வதி எல்லா அன்போ அவர்களுடைய அந்த வார்த்தையில் இருந்துதான் ஒரு பல பக்கங்களில் தொகுப்ப தொகுக்கப்பட்ட இன்றைய வக்கஃபினுடைய சட்டங்கள் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது விண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லது அல்லாஹுல்லாவுக்காக வேண்டி கொடுக்கப்படுகிற ஒரு சொத்து அல்லாஹினுடைய பெயருக்கு சொந்தமாகி விடுகிறது பள்ளிவாசலில் ஒரு நபர் எதற்காக வேண்டிய ஒரு பொருளை அவர் செய்கிறாரோ அந்த நோக்கத்தை தவிர வேறு எந்த இடத்திலையும் அதை பயன்படுத்துவதற்குண்டான அனுமதி கிடையாது வக்குஃபினுடைய ஒவ்வொரு சட்டங்களும் அவ்வளவு நுட்பமான நான் இந்த இடத்தை பள்ளிவாசலுக்குன்னு சொல்லி வக்குஃபு பண்றேன் ஒருத்தர் வாயளவில் சொல்லிவிட்டால் அடுத்து அதை அளப்பதற்குண்டான உரிமையும் அவருக்கு மார்க்கம் கொடுக்கவில்லை யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கும் நீ அளக்கும் போது நிலத்தினுடைய உரிமையாளர் அளக்கும் போது ஒரு இஞ்சு ரெண்டு இஞ்சு குறைஞ்சிடலாம் அந்த நேரம் மனசு மாறிடலாம் அது மாதிரி எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி மார்க்கம் இவ்வளவு கடுமையான சட்டங்களை விதித்திருக்கிறது ஒரு ஒரு வகுப்பு செய்து விட்டால் அந்த நிலத்தை அளவீடு செய்வதற்கு நீதிபதி வேறொரு நபரை நியமிக்க வேண்டும் நிலத்தினுடைய உரிமையாளரே வக்ஃபினுடைய நிலத்தை அளந்து சமூகத்திற்கு முஸ்லிம் சமூகத்திற்கு வக்ஃபினுடைய இடத்திற்கு கொடுப்பதற்குண்டான அனுமதி இல்லை என்று பேசுகிறது என்று சொன்னார் ஒரு பள்ளிவாசலுக்கு வகுப்பு செய்யப்படக்கூடிய ஒரு பாய் அது இத்து போய்விட்டது என்ற காரணத்திற்காக வேண்டிய ஒரு ஏழைக்கு தானமாக இலவசமாக எடுத்து கொடுப்பதற்குண்டான அனுமதி கிடையாது ஒரு பள்ளிவாசலுடைய ஒரு அவு அல்லது ஒரு கிணறு அல்லது ஒரு கழிப்பறை இங்கே தொழக்கூடியவர்களுக்கு மட்டும் உதவு செய்வதற்காக வேண்டி என்று வக்கப்பு செய்யக்கூடியவர் தீர்மானம் விட்டால் அந்த ஹவுலிலிருந்து குளிக்கிறது ஹராம் அந்த ஹவுதினுடைய தண்ணீரை மது மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துவது ஹராம் ஒரு வகுப்பு செய்யக்கூடியவர் அவர் என்ன காரணத்திற்காக வேண்டி வக்குப்பு செய்கிறாரோ அந்த நோக்கத்தை தாண்டி வேறு எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் அது எவ்வளவு லாபகரமானதாக இருந்தாலும் நாருக்கும் அதை அனுமதிக்கவில்லை பள்ளிவாசலுக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார் பள்ளிவாசல் என்று சொன்னால் பள்ளிக்கு மட்டும்தான் வகுப்பு செய்ய வேண்டும் என்பதல்ல பள்ளிக்கோ மதரசாவிற்கோ பொதுவாக முஸ்லீம் சமூகத்திற்கு என்று கடந்த காலங்களில் பார்க்கிறோம் யாராம் மதரசாக்களுக்கு வகுப்பு செய்திருக்கிறார்கள் பள்ளிவாசல்களுக்கு வகுப்பு செய்திருக்கிறார்கள் ஹான்காக்களுக்கு வகுப்பு செய்திருக்கிறார்கள் தர்காக்களுக்கு வகுப்பு செய்திருக்கிறார்கள் சில இடங்களில் பயணத்திலே சென்று வரக்கூடியவர்கள் தங்குவதற்கான இடத்தை ஒரு இடத்தை வாங்கி ஒரு கூரையை அமைத்து யார் வேண்டுமானாலும் வழிப்போக்கல்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று வகுப்பு செய்திருக்கிறார்கள் இன்னமும் ஆச்சரியப்படுகிறோம் இராக் போன்ற நாடுகளில் அங்கெல்லாம் பூனைகளுக்கு உணவளிப்பதற்கென்றும் கூட ஒரு குறிப்பிட்ட சொத்தை செய்து இதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை வருமானத்தை ஆங்காங்கே சுற்றி திரியக்கூடிய பூனைகளுக்கு இதை கொண்டு உணவளிக்க வேண்டும் என்று வக்கப்பு செய்தவர் எழுதி வைத்திருக்கிறார் ஆங்காங்கே சுற்றி திரியக்கூடிய மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் இதிலிருந்து தீனி வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே வகுப்பு சொத்துக்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது கணித எல்லா நல்லே வக்குஃப் செய்யக்கூடிய ஒரு நபர் எந்த நல்ல நோக்கத்திற்காக செய்கிறாரோ அதை தாண்டி இன்னொரு இடத்தில் அதை பயன்படுத்தவே கூட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை ஒருவர் வக்குஃபிப் செய்கிறார் அதை இப்ப வித்தம்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான லாபம் நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் மார்க்கத்தில் அனுமதி இல்லை ஐம்பது கோடி கிடைத்தாலும் சரி அவர் தந்திருக்கிற ஐந்து லட்சம் நிலத்தை விற்பதற்கோ இன்னொரு நபரிடத்திலே கொடுப்பதற்கோ தானமாக வழங்குவதற்கோ மார்க்கத்தில் எந்த விதமான அனுமதியும் இல்லை அல்லாமினுடைய சொத்து வகசு என்று சொன்னாலேயே அல்லாமிற்காக வேண்டிய இந்த சொத்தை நான் நிறுத்திவிட்டேன் இனி இந்த இடத்திலிருந்து அன்பளிப்புங்கிற பெயர்லையோ இனி வியாபாரம்ங்கிற பெயர்லையோ எந்த வகையிலையும் இந்த சொத்து இந்த இடத்தில் இருந்து அது நகரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அந்த வார்த்தையை அப்படி இருக்கிறது வக்குஃபு என்று சொன்னால் நிறுத்துதல் நிறுத்துதல் என்று பொருள் அல்லாஹிற்காக வேண்டி வைக்கப்படுகிற தரப்படுகிற அந்த சொத்து அந்த இடத்தை விட்டும் வேறு எங்கும் அது நகரக்கூடாது வக்குஃபு செய்யக்கூடியவர் என்ன நோக்கத்திற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு ஒருவர் குர்ஆன் தருகிறார் இந்த பள்ளிக்குன்னு செஞ்சு தந்துட்டாருன்னு சொன்னா அதை இன்னொரு பள்ளிக்கு கூட மாற்ற முடியாது இன்னொரு பள்ளிக்கு கூட மாற்ற முடியாது எவ்வளவு குரான்கள் இருந்தாலும் சரி அதே நேரத்துல அல்லாஹிற்காக வேண்டி அப்படின்னு வக்ஃபு செஞ்சு கொடுத்துட்டாரு வேற பள்ளிகள்ல குரான் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் கொடுக்கலாம் தப்பு ஹரம்ல கூட பார்த்தோம்னா தெரியும் ஹரம்னுடைய குரான்களை நீங்கள் விரித்து பார்த்தால் அல் வக்ஃபுல் இல்லா மௌக்கோஃபுல் இல்லா அல்லாஹிற்காக வேண்டி வக்ஃபு அப்படின்னு எழுதியிருப்பாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா ஒருவர் அந்த குரானை எடுத்து மசிதன் நபவியில கொண்டு போய் வைக்கிறது தப்பு இல்லை எங்கெல்லாம் வக்கஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அங்க கொண்டு போய் அது கொடுக்கறது தப்பு இல்ல என்ன காரணம்னு சொன்னா அல்லாவிற்காக வக்ஃபுன்னு சொல்லிட்டாரு எல்லா பள்ளிவாசல்களும் வக்குஃபு செய்யப்பட்ட இடங்கள் எனவே அது எங்க இருந்தாலும் தப்பு இல்லைன்னு அர்த்தம் ஆனால் சில குரான்கள்ல நோக்கூருளில் ஹரம்னு எழுதியிருப்பாங்க இது ஹரமுடைய மஸ்ஜிதுல் ஹராமுக்கு காபாவுடைய இந்த பள்ளிவாசலுக்கு ஒக்கப்பு செய்யப்பட்டதுன்னு எழுதியிருப்பாங்க அந்த குர்ஆனை அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு எடுத்துச் செல்வதே மாற்றத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல இணைத்திருக்கிறார்களே அவ்வளவு நுட்பமான சட்டங்களை இந்த நிலையை கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் இந்த அரசாங்கம் ஒவ்வொன்றாக இந்த சமூகத்தினுடைய உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் வக்ஃபு வாரியத்திலேயும் சில திருத்தங்களை கொண்டு வருகிறோம் என்று ஆடு நினைகிறதே என்று ஓனாய் அழுததை போல ஒரு ஒரு முதலை கண்ணீர் வெடித்துக் கொண்டு தேவையில்லாத சட்டங்களை எல்லாம் திருத்துவதற்கு இன்றைக்கு முற்பட்டிருக்கிறது ஏற்கனவே வக்ஃப வாரியத்தினுடைய நிலை ஒரு ஒரு பஞ்சாயத்து அலுவலகத்தை விட மோசமாக இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறது வக்ஃப வாரியம் எவ்வளவு அதிகாரம் படைத்த ஒரு வாரியம் என்று சொன்னால் வானளாமி அதிகாரம் அதனுடைய கையில் கொடுக்கப்பட்டிருந்தும் கூட ஏராளமான ஆக்கிரம் ஏராளமானவர்கள் வக்ஃபினுடைய சொத்தை சூறையாடி கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் சில இடங்களில் வக்ஃபினுடைய சொத்து மார்ச் மத ஆலயங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டிருக்கிறது பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்திற்கு இவர்கள் இப்படி ஒரு மோசமான சூழல் ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் ஆக்கிரமிப்பை தீவிரப்படுத்துவதற்காக வேண்டும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் வழக்கில் இருந்தும் சர்வசாதாரணமாக தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக வேண்டி பல்வேறு உள்நோக்கங்கள் கொண்ட சில திருத்தங்களை வக்ஃபு வாரியத்திலே அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது எதிர்கட்சியினுடைய கடுமையான எதிர்ப்பிற்குப் பிறகு அது கூட்டு கூடும் ஆய்விற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது இனி அவங்க ஆய்வு செய்து இதை கொண்டு வரலாமா வேண்டாமா என்று அவர்கள் மறுபடியும் அதை கொண்டு வருவார்கள் அல்லாஹிடத்திலே நாம் துவாட்சிய மதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் முஸ்லிம் சமூகத்தினுடைய பெரும் கொண்ட சொத்து சூறையாடப்படுவதற்கு ஓநாய்களால் அது குதிரைப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது இனியத்திற்குரிய உதாரண நல்ல நிறைய ஒரு நாற்பதற்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் உங்களுடைய கவனத்திற்கு சில திருத்தங்களை மட்டும் நான் தருகிறேன் முதலாவது விஷயம் இதனால் வரை ஒரு வக்ஃபினுடைய நிலத்தை அந்த நிலம் அது வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானதா இல்லையா என்ப என்பதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் வக்ஃபாரியத்தினுடைய கையில் இருந்தது இதனால் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது சொந்தமானதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்குண்டான அதிகாரம் வக்ஃபுவாரியத்தினுடைய கையில் இருந்தது இப்பொழுது நேற்று முந்தைய தினம் கொண்டு வரப்பட்டிருக்கிற வக்ஃபுவாரியத்தினுடைய திருத்த சட்ட மசோதாவில் ஒரு நிலம் அது மௌகூஃபா வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானதா இல்லையா என்பதை தீர்மானம் எடுப்பது முடிவு செய்வது நீதிமன்றம் என்று ஒரு சட்டத்தை மாற்றி வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார் இனி வக்ஃபு வாரியம் தலையிட முடியாது நீதிமன்றம் தான் அது வக்ஃபுக்கு சொந்தமானதா அல்லது எல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறானோ அவனுக்கு சொந்தமானதா என்று நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களை இந்த ஒரு சட்டம் இந்த ஒரு திருத்த சட்டம் ஏன் கொண்டு வந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு விளக்கிச் சொல்வதற்கு ஒன்றும் இங்கே சொல்வதற்கு ஒன்றும் நீதிமன்றங்கள் எல்லாம் இன்றைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம் சட்டங்களை எல்லாம் தூக்கி விட்டு அரசியல் அமைப்பு சட்டங்களை எல்லாம் கீழ் போட்டு இடித்து விட்டு ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய நம்பிக்கை என்ற வரை காரணத்திற்காக வேண்டி ஒரு முஸ்லிம் சமூகத்தினுடைய ஆண்டாண்டு கால ஒரு பள்ளியினுடைய இடத்தை யாரோ ஒருவருக்கு தாரை பார்த்த இந்த நீதிமன்றமா வக்ம வாரியத்தினுடைய சொத்தை பாதுகாக்க போகிறது நீதிமன்றங்கள் முடிவு செய்யலாம் என்று திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் அதே போல ஒவ்வொரு மாநிலத்திலையும் வக்ஃபுவாரியன் இருக்கிறது அந்தந்த வக்ஃபுவாரியன் தான் அந்தந்த நிலத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது அதற்கான உரிமைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது இந்த திருத்த சட்டத்தில் அந்தந்த வக்ஃபுவாரியத்தினுடைய நிலம் சார்ந்த விஷயங்களை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் என்ன செய்யலாம் இனி அதை நிர்வகிக்கலாம் அது சம்பந்தமான அதிகாரங்களை கையில் எடுத்துக் கொள்ளலாம் என்று தீர்மானம் ஏற்றியிருக்கிறது திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது கணியத்திற்குரியவர்களை இதெல்லாம் செய்யணுமா ஒவ்வொரு மாநிலத்திலேயும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களை கையில் அதிகாரத்தை கொடுப்பதில் மத்திய அரசாங்கத்திற்கு என்ன இருக்கிறது என்ன லாபம் இருக்கிறது என்றெல்லாம் நாம் யோசிக்க வேண்டியதில்லை ஒரு எழுபதினாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்கஃப சொத்துக்கள் மட்டும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிறது அதனுடைய முதல்வர் யார் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் எழுபதினாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்கஃபினுடைய சொத்தில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்குஃபத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருந்து கொண்டிருக்கிறது ஒரு ஆட்சியினருடைய கையிலே மாவட்ட ஆட்சி அதிகாரியினுடைய கையிலே அது போகிறது என்று சொன்னால் இதுபோன்று மத்திய அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய வகுப்பு நிலை என்னவா யோசித்து பார்க்க வேண்டும் இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியில மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆக்கிரமிப்பு வகுப்பினுடைய சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது இதில் கொடுமை என்னன்னு சொன்னா அதில் ஆறுநூறு இடங்களுக்கு மேல் அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான கட்டிடங்கள் அதன் மீது எழுப்பப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆக்கிரமிப்பு அதுல அரசாங்கத்தினுடைய கட்டிடங்கள் மட்டும் மேற்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் ஏன் இது மாதிரியான திருத்த சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்கள் ஒரு நாற்பதற்கும் மேற்பட்ட விஷயம் அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம பார்க்கணும் சட்டத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு பொது சட்டமாக மாற்று மதத்தவர்களை சார்ந்தவர்களும் இனி வக்ஃப வாரியத்திலே அதிகாரிகளாக பணியாற்றலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்னன்னு சொன்னா நாங்க வந்து சட்டங்களை சமமாக்குகிறோம் எல்லோருக்கும் எல்லோருக்குமான எல்லாத்திற்குமான வழிகளை தருகிறோம் என்று பேசுகிறார்கள் ஒரு அறநிலைய நிலையத்துறையிலே ஒரு முஸ்லீம் இருந்துவிட முடியலாம் ஒரு கிறிஸ்தவருடைய ஒரு ஆலயத்தினுடைய அருங்காவலர்களாக ஒரு முஸ்லீம் இருந்துவிட முடியும் கோயில்களுடைய சர்ச்சுக்களுடைய நிலங்களை பாதுகாக்கிற விஷயத்தில் கடந்த காலங்களில் நீதிமன்றத்திலே நடத்தப்பட்ட பல்வேறு வழக்குகளில் நீதிமன்றமே ரிலீஜியஸ் அபெயர்ங்கிற ஒரு வார்த்தையை உபயோகித்திருக்கிறது ஒருத்தர் நிர்வகிக்கிறார் சொன்னா அவருக்கு அந்த மதம் சார்ந்த அந்த குறைந்தபட்ச அனுமானம் அபிமானம் பக்தி இருக்கணும்னு நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு கடந்த கால வழக்குகளில் நீதிமன்றம் உபயோகி மதத்திற்கே சம்பந்தம் இல்லாதவர்களை எல்லாம் வக்ஃபு வாரியத்திற்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் அதிகாரிகளாக நியமிப்போம் என்பதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும் இன்னொரு சிக்கலும் இருக்கு மூன்று மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு வகுப்பு வாதத்தை ஒரு பிரிவினையை தூண்ட வேண்டும் என்பதற்கும் இந்த ஒரு மசோதா ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது கணித்திற்குரியவர்களை உண்மையில வக்ஃபு வாரியத்தில் அதிகாரத்தில் இருப்பதற்கு நூறு சதவீதம் அதிகாரம் படைத்தவர்கள் சரீரத்தினுடைய வக்ஃபினுடைய சட்டத்தை தெரிந்த ஆணி ஆளுன்கள் தான் வக்ஃபினுடைய சொட்டத்தை தீர்மானிக்க வேண்டும் ஆளுன்கள் தான் வக்ஃபினுடைய சொத்தை அவர்கள் தான் பாதுகாக்க வேண்டும் காரணம் அவர்களுக்கு தான் வக்ஃபினுடைய நுணுப்பம் நுட்பமான சட்டங்கள் தெரியும் இன்னைக்கு இருக்கிற வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரிகளுக்கும் வக்ஃபுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் இந்தியாவுடைய ஹஜ்ஜு கமிட்டியினுடைய தலைவர் நேற்று பேட்டி கொடுத்திருக்கிறார் நான் வக்ஃபு வாரியத்தினுடைய இந்த திருத்த சட்ட மசோதாவை நான் ஆதரிக்கிறேன் வரவேற்கிறேன் பெண்களுக்கும் இதில் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது இதுவரைக்கும் எந்த பெண்ணும் இல்லை பெண்களுக்கும் இதில் அதிகாரம் வழங்கப்படுகிறது இதனால வக்ஃபினுடைய சொட்ட சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை சில எலும்பு துண்டுகளை தூக்கி வீசிவிட்டால் எந்த நாயும் யாருக்கும் அதை ஆதரவளிக்கலாம் என்கிற நிலைக்கு ஒப்பாக ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் மேல சில பேர் அப்படி இருக்கிறார்கள் இதெல்லாம் நமக்கு புதிதல்ல சில அப்பாசிகளும் இது போன்ற சில நிலை நிலையில் உள்ளவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அவர்கள் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு அழிந்து போகிற இந்த துணியா அடுத்த கணம் நிச்சயம் இல்லாத இந்த துணியாவிலே கண்ணை மூடிக்கொண்டு அதை ஆதரிப்பது சொத்து ரப்பினுடைய சொத்து சொத்துஃபு செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதற்கு பிறகு அது எவ்வளவு பெரிய அல்லது எவ்வளவு பெரிய சொத்தாக இருந்தாலும் சொன்னவனுக்கு ஒரு சதவீதம் கூட உரிமை கொண்டாடுவதற்குண்டான அனுமதி இல்லை அவனுடைய எந்த வாரிசுதாரரும் இது எங்க வாப்பா கொடுத்த சொத்துன்னு உரிமை கொண்டாட முடியாது நிர்வகிப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது வக்குஃபு செய்யவரை என் குடும்பம் தான் இது நிர்வகிக்கும் ஆனால் இதனுடைய லாபங்கள் மக்களுக்கு வக்கு செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த உரிமை இருக்கு நிர்வகிக்கலாம் ஆனா அதிலிருந்து ஒரு ரூபாயை சுயமாக எடுத்து சாப்பிடுவதற்குண்டான அனுமதியோ அல்லது இந்த சொத்து எங்களுக்கு சார்ந்தது எங்க வாப்பா இது வகுப்பு செஞ்சாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டியோ யாரும் உரிமை கொண்டாட முடியாது அல்லாஹ் அல்லாஹார்களே அல்லாஹருக்கு சொந்தமான இந்த சொத்துக்களை எல்லாம் அதை சூறையாடுவதற்கு ஆக்கிரமிப்பதற்குண்டான ஒரு சட்டங்களை குறுக்கு வழிகளை குறுக்கு வழியிலே பின்வழியிலே மத்திய அரசாங்கம் அந்த மசோதாக்களை உண்டான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது ஒரு முஸ்லீமாக ஒரு முக்மீனாக இதை எதிர்க்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருக்கும் ஒரு முக்மீனாக இதை கண்மூடித்தனமாக எதிர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது ஒரு சிஏஏ என்ஆர்சி நமக்கு குடியுரிமை இல்லை என்று சொன்னதற்காக வேண்டி நாம் அவ்வளவு தூரம் போராடி இன்றைக்கு அல்லாஹினுடைய ஒரு சொத்து சூறையாடப்படுகிறது என்று சொன்னார் அல்லாஹினுடைய ஒரு சொத்து அது அவனுக்கு சொந்தமானதல்ல எனக்கு சொந்தமானது என்று ஒருவன் போர்க்கடி தூக்குகிறான் என்று சொன்னால் மானசீகமான முறையிலே தார்மீக அடிப்படையில் ஒரு முஸ்லீமாக ஒரு முக்மீனாக அதை எதிர்த்து போராடுவதும் அதை எதிர்த்து கேள்வி கேட்பதும் அதற்காக வேண்டி முடிந்த எல்லா சக்திகளையும் ஒன்றிணைப்பதும் ஒரு மொக்மீனுடைய கடமை எல்லாம் ரொம்ப ஆளுமே அல்லாஹு நம்மளுடைய எண்ணங்களையும் கோரிக்கைகளையும் அங்கீகரிப்பானாக முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எதிராக தீட்டப்படுகிற எல்லா சதி திட்டங்களையும் அல்லாஹா முறியடிப்பானாக இந்த சமூகத்தின் பெரும் ஆணிவராக இருந்து கொண்டிருக்கிற வக்கஃபுவியும் சம்பந்தப்பட்ட எல்லா சொத்துக்களையும் நிலைகளையும் பாதுகாத்துவானாக